ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா மறி குழந்து, இந்த புயல் மழையெல்லாம் மாட்டிக்கிட்டோம். வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. 3 நாளா கரண்ட் இல்ல. அதனால தான் உனக்கு போனும் பண்ண முடியல. உனக்குன்றது இல்ல, யாருக்குமே போனும் பண்ண முடியல, மெசேஜும் பண்ண முடியல. சுத்தமா கரண்ட் இல்லாதனால போன் இல்ல, சிக்னலும் இல்ல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். சோறு தண்ணிக்கு இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அப்பதான் நினைச்சு பார்த்தேன், நல்ல வேளை நீ உங்க அப்பா அம்மா வீட்டுல இருக்க. அங்க வந்து இருந்திருந்தீன்னா நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப. கை குழந்தை வச்சுக்கிட்டு சோறு தண்ணி இல்லாம பால் இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
அட கடவுளே, ஏன் மாமா நீங்க பேசாம இங்கே கிளம்பி வந்திருக்கலாம்ல?
இப்படி எல்லாம் புயல் மழை வந்து வீட்டுக்குள்ள தண்ணி புகுந்துரும்னு நாங்க என்ன கனவா கட்டோம்னு சொல்லு. இவ்வளவு மழை வரும்னு யாருமே எதிர்பார்க்கலையே. முன்னாடியே எதிர்பார்த்திருந்தா கூட கிளம்பி வந்திருக்கலாம். ஆனா என்ன பண்றது, கடைசி நேரத்துல இப்படி ஆயிப்போச்சு. இப்பதான் மழை விட்டு கொஞ்சம் தண்ணி எல்லாம் வடிய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் மறுபடியும் மழை வந்துருச்சுன்னா பிரச்சனை ஆயிடுமேன்றதுக்காண்டி நாங்க எல்லாரும் இங்க கிளம்பி வந்துட்டோம்.
இப்பயாச்சும் இங்கே வந்தீங்களே, அதுவே நல்லதா போச்சு.
தம்பிக்கு இப்ப எப்படி இருக்கு உடம்பு?
ஆ, முன்னைக்கு விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாமா. ஆஸ்பத்திரியில் சேர்த்து கொஞ்சம் சரி பண்ணிட்டோம்.
என்னது ஆஸ்பத்திரியில சேர்த்தீங்களா? அந்த அளவுக்கு தம்பிக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு.
ஆமாம் மாமா, சளி பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டுச்சு குழந்தை. பெரியவங்களா இருந்தாலும் இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு சொல்லுவோம். ஆனால் அது கை குழந்தை, வாயை திறந்து சொல்லுமா சொல்லுங்க. நமக்கே சளி பிடிச்சா எப்படி இருக்கும்? மூக்கெல்லாம் மூச்சு விட முடியாமல் மூக்கு அடைச்சிக்கிட்டு கிடக்கும். அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்போ குழந்தைன்னு யோசனை பண்ணி பாருங்க. நல்ல வேலை கரெக்ட் டயத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனதுனால எல்லாம் சரி பண்ண முடிஞ்சிச்சு. இல்லைன்னா இன்னும் அதிகமாகிட்டு குழந்தை ரொம்ப சீரியஸாக போயிருப்பா.
அது சரி, உனக்கு எப்படி இருக்கோ அப்படிதான் குழந்தைக்கும் இருக்கும். எத்தனை தரம் சொல்றோம் உசாரா இரு உசாரா இருன்னு. இப்ப பாரு, உனக்கும் சளி பிடிச்சிருக்கு, அதனாலதான் தம்பிக்கும் சளி பிடிச்சிருக்கு. ஆமா தானே?
ஆமாம் மாமா, ஒரு முறை அனுபவிச்சிச்சு. ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறது எவ்வளோ விஷயம் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் புரிஞ்சிச்சு. நான் அசால்ட்டாக சாதாரணமாக இருந்துட்டேன். ஆனால் இப்போ தான் புரியுது, நானும் ஒரு குழந்தைக்கு அம்மா இல்லை, அப்புறம் எவ்வளவு அக்கறையாக அன்பாக இருக்கணும்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமேட்டு நான் விளையாட்டாக இருக்க மாட்டேன். இந்த ஒரு திறந்த இப்படி ஆகிப்போச்சு. இனிமேட்டு குழந்தைய நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் மாமா.
சரி சரி விடு. ஆனா இப்ப தம்பி நல்லா இருக்கான்ல?
ஆ, நல்லா இருக்கா மாமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மறுபடியும் எப்ப மழை வரும் புயல் வரும்னே தெரியாது. அது மட்டும் இல்லாம இப்போ மார்கழி மாசம் பனிக்காலமா கிடக்கு. அதனால 10 மணி ஆனாலும் சரி, நீங்க குழந்தையும் வெளியே கூட எட்டி பார்க்காதீங்க, வீட்டுள்ளேயே பத்திரமா இருங்க.
ம், சரிங்க மாமா. அப்புறம் மாமா, நீங்கள் ஊருக்கு போகிறேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா மறி குழந்தை, இந்த புயல் மழைனாலத்தையும் எல்லா பிளைட்டும் கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல. இல்லாட்டி இந்த வாரமே கிளம்பிருப்பேன். அநேகமா அடுத்த வாரம் கிளம்புற மாதிரி இருக்கும். குழந்தைய நீயும் பார்த்து பத்திரமா இருங்க, சரியா?
ஆ, சரிங்க மாமா. அப்பா பாப்பா, என்ன எங்கெல்லாம் கொஞ்சம் கூட மழையை காணோம். நல்லா வறண்டு போயிருக்கு. வானம் வேற மேகமூட்டெல்லாம் திறந்து கிடக்கு. இங்கே மழையே வரலையோ? தீ மழைலாம் நல்லாத்தே வந்துச்சு. ஆனால் இங்கே தண்ணி எதுவும் தேங்கலை, எல்லாம் வடிஞ்சு போயிடுச்சு அப்பக்கே. அதனால உங்களுக்கு வறண்டு போய் கிடக்கு.
ஆஹா, இங்கெல்லாம் காவாயை நோண்டி வச்சிருக்கீங்க. தண்ணி வந்துச்சுன்னா அதில் கடை கடன்னு போயிடுது. ஆனால் அங்கே காவா மேலே தானே வீடே கட்டியிருக்கோம். அதனால தான் எல்லா தண்ணியும் வீட்டுக்குள்ளே வந்துருச்சு போல.
கரெக்டா சொன்னீங்கம்மா. எல்லா தப்பும் நாம பண்ண வேண்டியது. ஆனா கடைசியில பழிய தூக்கி அரசாங்கத்து மேல போட வேண்டியது. அவங்க ஆட்சி சரியில்லை, இவங்க ஆட்சி சரியில்லைன்னு. எந்த ஆட்சி வந்தாலும் எப்பவும் ஒரே மாதிரி தான் கிடக்கும். எதுவும் மாற போறது இல்ல. நாம தான் மாறணும். ஆமா ஏம்மா, அப்பா எங்க?
ஆமாம், அவருக்கு என்ன, ஊருக்கு வந்தாலே ஊரில் இருக்கிற ஆளுங்களோட சேர்ந்துக்கிட்டு கூட்டி சேர்ந்துக்கிட்டு கதை பேசுறது தானே வேலை. எங்கேயாச்சும் கூடிக்கிட்டு கும்மால் அடிச்சுட்டு கிடப்பாரு. சித்தி வாங்க சித்தி, சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிடுங்க. அப்படியா? ஆமா ஓவியா, என்னம்மா சமைச்சு வச்சிருக்க? கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கியா இல்ல ஆட்டை அடிச்சு மாட்டி வச்சிருக்கியா? அதுவா சித்தி, அவரைக்காய் சாம்பார் வச்சுட்டு கொத்தரக்காய் பொரியல் பண்ணி வச்சிருக்கேன். என்னது, அவரைக்காய் சாம்பார் கொத்தரக்காய் பொரியலா? அது சரி. ஏடி ஓவியா, ஊர்ல இருந்து வந்திருக்காங்களே, அவங்களுக்கு கோழி அடிச்சு குழம்பு வைப்போம், மீனை பொரிச்சு வைப்போம், ஆட்டை வறுத்து வைப்போம்னு ஏதாச்சும் ஒன்று அறிவு இருக்காட்டி உனக்கு?
எம்மா,
அதுவும் நான் வேற உன் புருஷனுக்கு அக்கா, உனக்கு முறைப்படி சம்மந்தி வேற. ஊர்ல இருந்து சம்மந்தி வேற வந்தாங்கன்னா சகல பகல விருந்துக்குள்ள வச்சு கவனிக்கணும், அதுதான் முறை. நீ என்னடா சாம்பார் ஆக்கி போட்டிருக்க, இந்த சாம்பார் அங்கேயே வடிச்சு சாப்பிட எங்களுக்கு தெரியாதா?
3 நாளா புயல் மழையில திங்கிறதுக்கு சோறு இல்லாம 3 இட்லியே 3 பேர் சேர்ந்தாப்புல தின்னுட்டு கிடந்தோம். அதெல்லாம் மறந்து போச்சு இந்த அம்மாவுக்கு.
என்ன சித்தி இப்படி பேசுறீங்க? நீங்கள் திடீர்னு தானே புறப்பட்டு வந்தீங்க. முன்கூட்டியே ஃபோன் போட்டு சொல்லியிருந்தா கூட ஏதாச்சும் முட்டை கிட்ட வாங்கி அவிச்சு வச்சிருப்பேன். ஆனால் நீங்கள் ஃபோனை போட்டு சொல்லாமல் திடீர்னு கிளம்பி வந்துட்டீங்க. நானும் அவரும் பக்கத்து வீட்டில் ஒரு சின்ன கல்யாண ஃபங்க்ஷனு, அதுக்கு கிளம்பி போயிட்டோம். மறி குழந்தை பிள்ளை மட்டும் தான் வீட்டில் கிடக்காங்க. சரி அவங்க மட்டும் தானேன்னு சொல்லி காலையில் வச்ச கார குழம்பு கிடந்துச்சு, அதையே சாப்பிட்டுக்குமான்னு விட்டுட்டேன். நீங்கள் திடீர்னு கிளம்பி வரவே எனக்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியல, அதனாலத்தே நானும் சாம்பார் வச்சேன். நீங்கள் என்னடனா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடாம சாம்பார் ஏன் வச்ச, சாதம் ஏன் வச்சேன்னு கேட்குறீங்க.
எம்மா, 3 நாளா அங்க மூச்சு முட்டிக்கிட்டு தண்ணி கூட குடிக்க இல்லாம கஷ்டப்பட்டுமே, அதெல்லாம் மறந்து போச்சு உங்களுக்கு. ஏன் சாம்பார் வச்சா சாப்பிட மாட்டீங்களோ?
ஆமாம், அந்த ஊசி போன சாம்பார் தானே அங்கே உட்காந்து சாப்பிட்டு கிடந்தோம். ஏதோ ஊருக்கு வந்தால் கறி மீன் ஆக்கி போட்டு வாய்க்கு ருச்சியாக சாப்பிடலான்னு பார்த்தா அது உங்களுக்கு பொறுக்கலையே. எத்தே ஏன் அத்தே இப்படி பேசுறீங்க? இப்போ தானே ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, கொஞ்சம் பொறுங்க. இப்போ இதுக்கு சாம்பார் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க. சாயங்காலமாக அப்பா கிட்ட சொல்லி கறி மீன் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்லாம். அப்பாவும் வீட்டில் இல்லை, இருந்திருந்தா கண்டிப்பாக கறி எடுத்தாச்சும் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு. ஆனால் அவங்க பம்ப்ஷன் போயிட்டு வந்த கையோட வெளியெல்லாம் போயிட்டாரு. அதுக்கு என்னத்த பண்ண முடியும்? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க தே. ஆ சரி சரி, சீக்கிரம் போய் சாப்பாடு போட்டு கொண்டு வா. எம்மா சாப்பாடு போட்டு கொண்டு வாங்க அத்தைக்கும் மாமாக்கும். ஆமாண்டி, இருந்தாலும் உன் மாமியார் ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு கிடக்காங்க. இந்தா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து சேலை கூட மாற்றலை. இவங்க வந்திருக்காங்களேன்னு சட்டு சட்டுன்னு சோறாக்கி குழம்பு வச்சா இவங்களுக்கு ரொம்ப தான் கொழுப்பு. ஏன் வச்சிருக்கிறத சாப்பிட மாட்டாங்களோ? சாம்பார் ஏன் வச்ச, அது ஏன் வச்சேன்னு சொல்லி உயிர் எடுக்கிறாங்க. சரிம்மா போ, போகிறேன் போகிறேன்.
ஆமா மறிக்குழந்தை, எங்க என் பேரன்? அவனாத்தே தூங்கிட்டு இருக்கான் அத்தே, அதனால தான் தூக்கிட்டு வரல. சரி சரி, தூங்கட்டும் தூங்கட்டும். குழந்தைங்க எந்த அளவுக்கு தூங்குதோ அந்த அளவுக்கு நல்லது. அவங்க தூங்கும் போதே நாம இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுக்கணும். நாமெல்லாம் அவங்க கூடவே படுத்து உறங்கிக்கணும். ஆமா மாமா, பச்சைக்கிளி எத்த ஃபோன் பண்ணாங்களா? அவங்க ஊர்ல எல்லாம் மழை எப்படி இருக்கா?
ஊர்லெல்லாம் ஒரு துளி மழை கிடையாது. நமக்கு தான் ஓயாம மழை பெஞ்சு உள்ளூர்காரங்களால வெளியூருக்கு போக முடியாம பண்ணிடுச்சு. ஆனா ஒண்ணு, இந்த வருஷம் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு பெரிய மழை பெஞ்சிருக்கு. எங்க பார்த்தாலும் வெள்ளம் வெள்ளம் வெள்ளம், வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. எம்பிட்டு பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் அரசாங்கம் 6000 ரூபாய் கொடுக்குதுன்னு சொல்லுது. அந்த 6000 ரூபாய் வச்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஏதாச்சும் சோறு வாங்கி திங்க முடியும், அவ்வளவுதான். மற்றபடிக்கு சொந்த வீடெல்லாம் கட்ட முடியாது.
அதுவும் சரிங்க. சித்தி, மாப்பிள்ள இந்தாங்க சாப்பிடுங்க.
அட அட அட, சாம்பார் சோறு பொரியல், இந்த சோத்தை பாக்குறதுக்கு 3 நாள் ஆச்சு. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா சோறு தண்ணி இல்லாம நாங்க செத்தே போயிருப்போம். சோறு சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு பாருங்க தே. நல்ல வேலை ஊருக்கு கிளம்பி வந்தது நல்லதா போச்சு. உங்க கையால இப்படி சாம்பார் சோறு பொரியலுன்னு சாப்பிட்ற பாக்கியம் கிடைச்சிச்சே.
என்ன மாப்பிள்ள அப்படி சொல்றீங்க? நீங்க பேசாம ஊருக்கு கிளம்பி வந்திருக்கலாம்ல.
என்ன பண்றது அத்தே, இப்படி எல்லாம் நடக்கும்னு நாங்க நினைச்சா பார்த்தோம். சரி விடுங்க, நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு அதையே பேசிக்கிட்டு.
ஆமா ஓவியா, அரிசி என்ன நத்த நத்தையா கிடக்கு? இது என்ன ரேஷன் அரிசியா? ஆமா சித்தி, நம்ம வீட்டில் எப்பவுமே ரேஷன் அரிசி தானே சாப்பிடுவோம். அது சரி, நீங்கள் ரேஷன் அரிசி பச்சை அரிசி புழுங்குற அரிசினே எதை வேணா பொங்கி சாப்பிடலாம். ஆனால் வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களுக்கு இதை தான் பொங்கி போடுவீங்களா? இது என்ன குண்டு குண்டா கிடக்கு, வாயில எடுத்து மெல்லவே வாயை வலிச்சிரும் போல இருக்கே.
ஏம்மா ஏம்மா இப்படி பேசுறீங்க? ஒரு தரம் சொன்னா உங்களுக்கு புரியாதா? இந்த சோறு கூட இல்லாம தானே நம்ம 3 நாளா அங்க செத்துட்டு கிடந்தோம். இப்ப என்னடா இப்படி கேவலமா பேசுறீங்க?
ஏண்டா, நம்ம எப்பவுமே நைஸ் அரிசி சாப்பிட்டு தானே பழக்கம், அதுதான் நான் சொன்னேன்.
அந்த வீட்டரிசி சாப்பாடு வெள்ளையா இருக்குமா தவிர அதுல ஒரு சக்தியும் கிடையாது. ஆனா இந்த ரேஷன் கடையில போற அரிசி குண்டு குண்டா இருந்தாலும் இதை சாப்பிட்டதையும் உடம்புக்கு ரொம்ப சக்தி கிடைக்கும் பாத்துக்கங்க. அந்த வீட்டரிசி சோறு தின்னு தின்னுதான் உடம்புல சுகரு பிரச்சனைன்னு எல்லாம் கூடி போய் கிடக்கு. ஆனா இந்த ரேஷன் அரிசி சோறு சாப்பிட்டதையும் உடம்புல எந்த நோயும் வராது. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. கிராமத்துல இருக்கிறவங்க இதை சாப்பிட வச்சுதான் நல்ல தெம்பா கிடக்காங்க. நீங்க என்னடானா ரேஷன் அரிசின்னு சொல்லி ஒரு மாதிரியா பேசுறீங்க. முதல்ல சாப்பிடுங்க.
அத்தை, வீட்டில் இருந்து தான் அம்மா ஆக்கிட்டாங்க. அப்பா வந்த உடனே வேற அரிசி வாங்கிட்டு வர சொல்கிறேன் அத்தை. இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
மறி குழந்தை, நீ அமைதியா இரு. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நாங்க ஊர்ல இருந்து வந்திருக்கோம்னு மாமா ஒண்ணும் இங்க அதுன்னு வாங்கி வந்து எதுவும் செய்ய வேண்டாம். வீட்டுல இருக்கிறத செஞ்சு போட்டாலே போதும். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதையே செய்யுங்க. நாங்க ஒண்ணும் சாப்பிடாம இருக்க மாட்டோம். அந்த வீட்டரிசி சோறு என்னதான் சாப்பிடலாம் தப்புன்னு கிடக்கும். ஆனா இந்த ரேஷன் அரிசி சோறுலாம் எல்லா சக்தியும் கிடக்கும். இதே சாப்பிடுவோம்.
அதுக்கு இல்லை மாமா, அத்தைக்கு இந்த சாப்பாடு சாப்பிட்டுலாம் பழக்கம் இல்லைல்ல. அவங்களுக்கு வேணா தனியாக வாங்கிட்டு வந்து சாப்பாடு செய்வோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவங்களும் இது சாப்பிடுவாங்க. ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தாலும் போக போக அதுவே பழகிட்டோம். அவங்களும் இது சாப்பிடுவாங்க. அதனால நீங்க எதுவும் வாங்க வேண்டாம், இதே செய்யுங்க போதும்.
அவங்க அப்பா புத்தி அப்படியே தப்பாம இவனுக்கு இருக்கு. என்னடா அம்மாக்கு இதெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லையே, அவங்களுக்கு ஏதாவது செய்ய சொல்லுவோன்னு என்ன இருக்கா பாரு. மாதிரி குழந்தை குழந்தை அழுவுற மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாரு. ஆ சரிங்கம்மா. மாப்பிள்ளை, உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணுமா?
எதுவும் வேணாம் அத்தை, இதுவே போதும். நீங்க போய் உள்ள வேலை பாருங்க. ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க மாப்பிள்ளை.